வீடு தேடி பார்சல்ல வந்த Hair Dryer பிரித்து பார்த்த எதிர்வீட்டு பெண்ணினுடைய விரல்கள் துண்டாக்கப்பட்டிருக்கு. என்ன நடந்தது என்பதை வாங்க பார்க்கலாம். ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணாம வீடு தேடி வந்த Hair Dryer வெடித்து சிதறி இருக்கு. இந்த சம்பவம் அங்குள்ள அனைவரையுமே அதிர்ச்சியில ஏற்படுத்தி இருக்கு. கர்நாடக மாநிலம் பாகல்கோட் அருகில் உள்ள இலகல் பகுதியில வசித்து வருபவர் தான் பாப்பண்ணா அப்படின்னு சொல்லக்கூடியவர். இவர் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஆர்மியில ஒர்க் பண்ணிட்டு இருக்கும் பொழுதே மின்சாரம் தாக்கி உயிரிழந்திருக்காரு. இவருடைய மனைவி தான் பசமா அப்படிங்கிறவங்க. இவங்களுக்கு முப்பத்தஞ்சு வயசாகுது. இவங்க வசித்து கொண்டிருக்கும் வீட்டிற்கு பக்கத்து வீட்டுல வாழ்ந்து கொண்டிருப்பவங்க தான் சசிகலா அப்படிங்கிறவங்க. இவருடைய கணவருமே கூட ராணுவத்துல பணியாற்றி உயிரிழந்து போனவர் தான். இந்த நிலையில தான் சசிகலா அவங்களுக்கு ஒரு கொரியர்ல இருந்து ஒரு பார்சல் வந்திருக்கு. அந்த நிலையில அவங்க வந்து வெளியூருக்கு போயிருக்காங்க. ஆர்டர் கொண்டு வந்தவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா சசிகலாவுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஆர்டர் ஒன்று வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்டதும் சசிகலா என்ன சொல்றாங்கன்னா, நான் எதுவுமே ஆர்டர் பண்ணலையே, எனக்கு எப்படி இந்த பார்சல் வந்திருக்கும் அப்படின்னு கேட்கறாங்க. அதற்கு வந்து டெலிவரி மேன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எனக்கு தெரியல மேம், உங்களுக்கு தான் ஆர்டர் வந்திருக்கு, உங்க வீட்டு அட்ரஸ்க்கு தான் ஆர்டர் வந்திருக்கு, அது மட்டும் இல்லாம பேமெண்ட்டும் ஆல்ரெடி பண்ணியாச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட சசிகலா என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. உடனே பக்கத்து வீட்டுல இருந்த பசமாவுக்கு ஃபோன் பண்ணி எனக்கு இந்த மாதிரி வந்து ஒரு ஆர்டர் ஒன்று வந்திருக்கு, பக்கத்துல இருக்க கொரியர் ஆஃபீஸ்க்கு போயிட்டு என்னோட ஆர்டர் கொஞ்சம் வாங்கிடுங்க, வாங்கிட்டு அதுக்குள்ள என்ன இருக்குது அப்படிங்கிறதையும் பிரிச்சு பாத்துருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட பசமா என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு கொரியர் ஆஃபீஸ்க்கு போயிட்டு இவங்களுக்கு வந்த பார்சலை வீட்டுக்கு வாங்கிட்டு வந்திருக்காங்க. வாங்கிட்டு வந்தோடனே அவங்க பிரிக்க சொன்ன காரணத்தினால பிரிச்சு பார்த்திருக்காங்க. உள்ள பார்த்தா Hair Dryer இருந்திருக்கு. இதை என்ன பண்ணிருக்காங்கன்னா, இது ஒர்க் ஆகுதா இல்லையான்றது ஒரு முறை செக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளக் வந்து கனெக்ட் பண்ணிட்டு அவங்க வந்து யூஸ் பண்ண பார்த்திருக்காங்க. பார்க்கும் பொழுதுதான் என்ன ஆயிருக்குன்னா அந்த பார்சல்ல வந்த Hair Dryer வெடித்து சிதறி இருக்கு. இந்த விபத்துல பசமாவுடைய இரு கைகளிலுமே படுகாயம் ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம அவருடைய ஒன்பது விரல்கள் வந்து துண்டாக்கப்பட்டிருக்கு. அவருடைய முகத்திலையுமே படுகாயம் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி தெரிய வந்திருக்கு. இந்த வெடி சத்தத்தை கேட்ட அக்கம் பக்கத்தினர் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா உடனடியாக அவங்க வீட்டுக்கு வந்து பார்க்கும் பொழுது இந்த ரத்த வெள்ளத்துல வந்து பசமா அவர்கள் வந்து மிதந்து கொண்டிருக்கிறாங்க. அவங்கள கொண்டு போயிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய மருத்துவமனையில தீவிர சிகிச்சை பிரிவுலையும் அனுமதிச்சிருக்காங்க. இந்த சம்பவம் கடந்த பதினைந்தாம் தேதி நடந்து முடிஞ்சிருந்தாலுமே கூட தற்பொழுதுதான் இந்த சம்பவம் வெளிச்சத்திற்கே வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம சசிகலா அவர்கள் இந்த ஆர்டரை செய்யவில்லை அப்படியானா யார் அவங்களுக்கு இந்த ஆர்டரை அனுப்பியிருப்பாங்க, அது மட்டும் இல்லாம அந்த பொருள் எப்படி திடீரென வெடித்து சிதறியது அப்படிங்கிறது குறித்து போலீசாருமே தீவிர விசாரணையில ஈடுபட்டு இருக்காங்க. இலகல் போலீசார் மேற்கொண்ட இந்த விசாரணையில என்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னா சசிகலா அவர்கள் இந்த ஆர்டரை வந்து ஆர்டர் பண்ணல அப்படிங்கிறது மட்டும் தான் தெரிய வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம ஒருவேளை ஏதாச்சும் தொழில்நுட்ப கோளாறுகள் இருக்கும் அப்படிங்கிற பட்சத்துல காவல்துறையினர் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா அந்த ஹேர் ட்ரையரோட கம்பெனிக்கே போயிட்டு நேரடியான விசாரணையில மேற்கொண்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒருவேளை அந்த பிளக்ல வந்து சொருவி அவங்க யூஸ் பண்ணாங்க இல்லையா, ஒருவேளை கரண்ட் இஷ்யூ ஏதாச்சும் இருக்கும், அதனால கூட இப்படி வெடிச்சிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த கேஸை முடிக்கலாம் அப்படின்னு நினைச்சிருக்காங்க. ஆனா வந்து இந்த கேஸை முடிக்கலாம் அப்படின்னு நினைச்சப்ப அவங்களுக்கு என்ன தோணிருக்கு அப்படின்னா, என்னதான் வந்து அந்த பொருள்ல வந்து தொழில்நுட்ப கோளாறா இருக்கட்டும், இல்ல வந்து கரண்ட் இஷ்யூ எது வேணா இருந்துட்டு போட்டோம், ஆனா சசிகலா அவர்கள் இந்த பொருளை வந்து ஆர்டர் பண்ணல, இருந்த போதிலும் வந்து எப்படி அந்த ஆர்டர் வந்து இவங்களுடைய வீடு தேடி வந்திருக்கு, பணமும் முன்னதாகவே வந்து செலுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிற அடிப்படையில காவல்துறையினர் தற்பொழுது விசாரணையை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. இனிமே தெரிஞ்ச ஆர்டரோ அல்லது தெரியாத ஆர்டரோ நம்ம வீடு தேடி வருது அப்படின்னா ரொம்ப கவனமா பார்த்து பார்த்து திறக்கணும் அப்படிங்கிற மாதிரி நெட்டிசன்களும் அவர்களுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சு வராங்க.